ஹலோ உறவுகளே, வாருங்கள் ஜிகே கொஷின் ஒன்று பார்த்துடலாமா? கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாலாம் நாலாமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் நிறுவப்பட்ட டேஸ் நகரத்திற்கு சிக்கந்தர் லேடி அடித்தளமாக இருந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாலு கொஷின் நாலு ஆன்சர் வந்திருக்கு. நாலு ஆன்சரை பார்த்துருவோமா? தோல்பூர், குவாலியர், இட்டாவா, ஆக்ரா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ லேடி சிக்கந்தர் லேடி யாரோட எந்த வம்சத்தோட சேர்ந்தவங்கன்னு கேட்டால் லேடி வம்சத்தோட சேர்ந்தாங்க. லேடி வம்சத்தோட வம்சத்தோட சேர்ந்தவங்க. எத்தனாவது மன்னர்னு கேட்டால் இரண்டாவது இரண்டாவது லேடி வம்சத்தோட மன்னர். சரியா, மன்னர். அப்போனா அவங்க எங்கே ஆட்சி புரிஞ்சாங்கன்னா ஆக்ராவில் தான் ஆட்சி புரிஞ்சாங்க. அதுதான் அவங்களோட தலைநகரம். டி தான் சரியான ஆன்சர். Thank you for வாட்சிங் my video. Support my channel, subscribe my channel. Thank you.